கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே. இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, ஒரு ஊரினிலே ஒரு அரசர் இருக்கிறார். அந்த அரசர் தன்னுடைய பிறந்த நாளில் ஒவ்வொரு பிறந்த நாளிலும் ஒரு கைதியை விடுதலை செய்வது, அவருடைய சிறைசாலையில் இருக்கிற கைதியை விடுதலை செய்வதை அவர் பழக்கமாக வைத்திருக்கிறார். அவ்வாறாக செல்லுகின்ற போது அவருடைய பிறந்த நாளானது வருகிறது. அவர் மிகவும் மதிக்கத்தக்கதாக கருதப்படுகின்ற ஒரு மத குருவை அணுகி, இந்த பிறந்த நாளை நான் மிகுந்த பயனுள்ள விதத்தினிலே இறைவனுடைய அனுமதியோடு ஒரு நபரை நான் விடுதலை செய்ய யாசிக்கின்றேன் என்று சொல்லுகிறார். அவ்வாறாக அவர்கள் பேசிக்கொண்டிருந்த மாத்திரத்தினிலே அந்த விடுதலை செய்ய போகிற நபர் கட்டாயம் இரக்கம் நிறைந்தவராகவும் அன்பு நிறைந்தவராகவும் நல்லவராகவும் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த கட்டளைகளை அந்த மரகுருவிடம் இந்த அரசர் தெரிவிக்கின்றார். இவ்வாறாக செல்லுகின்ற போது அந்த மதகுரு, என்னிடம் ஒரு வழி இருக்கிறது, யார் நல்ல கைதி என்பதனை நான் ஆய்ந்து அறிந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கான வழிகளை நான் விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த சிறைச்சாலையில் பத்து கைதிகள் இருக்கிறார்கள். அதனிலே அவர் இந்த மதகுருவானவர் ஒரு முத்திரை இட்ட ஒரு பேப்பரை, ஒன்பது பேப்பர்கள் மட்டுமே அவர் ஒரு இடத்தில் வைக்கின்றார். இந்த கைதிகளுக்கும் இந்த தகவல்கள் சொல்லப்படுகிறது. யாரெல்லாம் அந்த முத்திரையிடப்பட்ட அந்த பேப்பரை பெற்றுக்கொள்கிறார்களோ, அந்த தாளை பெற்றுக்கொள்கிறார்களோ, அவர்களுக்கான அந்த நேர்முக அந்த தயாரிப்பு நிலை உருவாகி அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் மதிப்பீடு செய்து அவர்களை விடுவிப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறாக அந்த நாள் வந்து தீருகிறது. அந்த நாளில் அந்த பத்து பேர் இருக்கக்கூடிய சிறைசாலையிலே வெறும் ஒன்பது நபர்கள் மட்டுமே அந்த முத்திரை பதித்த தாளோடு வருகிறார்கள். காரணம், அவர்கள் வைத்ததும் ஒன்பது தான். இவ்வாறாக செல்லுகின்ற போது அரசருக்கு அந்த அழைப்புதழ் வழங்குகிறது. எல்லோரும் வந்துவிட்டார்கள் என்கிறார்கள். அந்த பத்து நபர்களில் ஒருவர் இல்லாமல் போகிறார். அந்த ஒருவர் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கொண்டு அரசிடம் தனக்கான சலுகைகளை பெற்றுக்கொள்ள அவர் அந்த முத்திரையிட்ட தாள் இல்லாமல் இருந்தாலும் வந்து நிற்பார் என்ற நம்பிக்கையோடு அந்த மதகுருவும் இந்த அரசரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த நபர் வரவில்லை. அதற்கான காரணமும் என்ன என்று தெரியவில்லை. அவரை ஆள் அனுப்பி அழைத்து வர சொல்லுகிறார்கள். இயல்பாகவே அவர்களுக்கு இருக்கிற அந்த மனநிலையிலே உனக்கு எவ்வளவு பெரிய தைரியம் இருக்கும், நான் ஒரு அரசன், இங்கு ஒரு மதகுரு இருக்கிறோம், நாங்கள் இந்த மாதிரி இந்த செயல்பாடுகளை செய்கிறோம், நீ வந்து எங்களிடம் விடுதலைக்காக எதையுமே கேட்கவில்லையே, உனக்கான அந்த முத்திரையிட்ட தாளை பெற்றுக்கொள்வதற்கு உனக்குள் ஆர்வம் இல்லையே என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறாக சொல்லுகின்ற மாத்திரத்தினிலே அந்த ஒரு கைதி வந்து சொல்லுகிறார், எனக்கான அந்த முத்திரையிட்ட தாளை நான் பெற்றுக்கொண்டேன், ஆனாலும் விட என்னை விட மிகவும் வலிமை இழந்தவராக, குடும்ப சூழ்நிலைகள் நலமாக இல்லாத என்னுடைய சக கைதியிடம், சக நண்பரிடம் நான் எடுத்த அந்த முத்திரை தாளை, அந்த முத்திரையிடப்பட்ட அந்த பேப்பரை நான் அவரிடம் கொடுத்து விட்டேன். என்னை விட அவருக்கு தான் இந்த இந்த பிறந்த நாளில் பரிசாக விடுவிக்கப்பட வேண்டிய நபராக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அவர்களுக்குள்ளே ஒரே ஆச்சரியம், என்ன இது, நம்ம வாழ்ற இந்த சமுதாயத்துல என்னுடைய அரசின் கீழே இப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம், இரக்க குணத்தோடு வாழுகிற ஒரு மைந்தன் இப்படி சிறைவாசம் செய்து கொண்டிருக்கிறானே என்று அந்த அரசர் சொல்லுகிறார். நான் கண்டு கொண்டேன், இவன்தான் என்னுடைய இந்த சிறைச்சாலையில் இருக்கிற மனிதர்களில் இரக்கமானவனும் கூட நல்ல மனிதனுமாக இருக்கிறான். ஆகையால் இவனுக்கு இந்த விடுதலையை அளித்து நான் கொடுக்க போகிறேன் என்னுடைய பிறந்த நாளின் பரிசாக என்று சொல்லுகிற மாத்திரத்தினிலே அந்த நபர், அரசே, எனக்கு அந்த விடுதலை வேண்டாம், மாறாக நான் முன்பு சொன்னது போல இந்த மனிதர் என்னை விட துயரங்களும் கண்ணீர்களும் வாழ்க்கையில எல்லா விதமான துயர சம்பவங்களும் இவர் வாழ்க்கையில் இருக்கிறது. இவர் வெளியே சென்றால் இவருடைய குடும்பத்திற்கு அது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். என்னை விட உங்களுடைய இந்த பிறந்த நாளில் நீங்கள் செயல்படுகின்ற இந்த இரக்கமான இந்த செயலானது இவருக்கு கொடுத்தால் மிக நன்றாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அரசருக்கு ஒரு இனம் புரியாத ஒரே மகிழ்ச்சி, என்னடா நம்ம காலகட்டங்களில் நம்முடைய ஊர்ல இப்படி ஒரு நல்ல மைந்தன் இருக்கிறானே, இவன் இவ்வளவு ஒரு இரக்கமாக இருக்கிறானே என்று அவர் சொல்லுகிறார். நான் மீண்டுமாக உனக்கு சொல்லுகிறேன், இன்னொரு அன்பின் பரிசை நான் கொடுக்கின்றேன், நீ நன்றாக யோசித்து முடிவெடு. நீ இந்த முறை இதை பயன்படுத்தவில்லை என்றால் உன் வாழ்நாள் முழுவதுமே நீ இந்த சிறைசாலையில் இருந்து இறந்துவிட வேண்டியதுதான் என்று அவரை ஒரு விதமான எச்சரிக்கையோடு அவர் அந்த அழைப்பினை கொடுக்கின்றார். மீண்டுமாக எந்தவித ஒரு தளர்வும் இல்லாமல் அந்த மனிதன், பரவாயில்லை அரசே, இந்த சக மனிதனுக்கு கொடுத்து விடுங்கள் என்று தன்னுடைய இரக்கத்தையும் அன்பையும் சக மனிதனிடம் வைத்திருக்கிற அந்த மனநிலையை மீண்டும் மீண்டும் மீண்டுமாக அவன் தெரிவித்தவனாகவே இருக்கிறான். இப்படியாக செல்லுகின்ற போது இந்த அரசருக்கு ஒரே ஒரு ஆச்சரியமாக இருந்தது, இப்படிப்பட்ட ஒரு நல்லவனை நான் இந்த சிறைசாலையிலே வைத்திருக்கிறேனே, சரி, நான் முன்பு சொன்னது போல என்னுடைய சொற்களை மாற்றிக்கொள்ள இயலாது, உனக்கு நான் இந்த சிறைச்சாலையிலிருந்து செல்வதற்கான வாய்ப்பு கொடுத்தேன், நீ அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை. ஆனால் இது என்னுடைய வாழ் இது என்னுடைய பிறந்த நாளாக இருப்பதால் நான் சொல்வதை நீ செய்தே ஆக வேண்டும், நீ வெளியே போக முடியாது. ஆனால் இந்த சிறைசாலைக்குள் இருக்கிற ஒரு உயர அதிகாரியாக ஒரு உயர் அதிகாரியாக நான் உன்னை நியமனம் செய்கிறேன். ஏனெனில் எவ்வளவு அன்பாக, எவ்வளவு இரக்கமாக, இவ்வளவு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழுகிற உன்னை பார்க்கின்ற போது சக பயணிகள், சக மனிதர்கள், சக கைதிகள் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கும் இப்பேற்பட்டவனை நான் தினமும் பார்ப்பதற்கும் நீ என்னை தினமும் பார்ப்பதற்கும் ஒரு ஏற்ற சூழ்நிலை இருக்கும் என்று அந்த அந்த மனிதருடைய அந்த இரக்க செயலை முன்னிட்டு அவரை அந்த சிறையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு உயர் பதவியினிலே அமர்த்தி அந்த அரசர் அழகு பார்க்கிறார். அன்புக்குரியவர்களே, இரக்கத்தை இந்த அரசர் தனக்கேத அந்த வாணியினிலே அந்த கைதியின் மீது அவர் தெரிவிப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்த்தோமே என்றால் இருவிதமான மனநிலையிலே இந்த சீடர்கள் பயணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒன்று, குற்ற உணர்வோடு கூனி குறுகி போய் வெளியே நடமாடுவதற்கு அசிங்கப்படுகின்ற ஒரு மனநிலை. இவரோடு நான் வாழ்நாள் முழுவதும் இருப்பேன், யார் உன்னை விட்டு சென்றாலும் நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்று சொன்ன அவருடைய அன்பு சீடர்கள் அவரை விட்டு அகன்று போயினர். தனக்கு மிகவும் நெருக்கமான சீடர் என்று அவர் நம்பியிருந்தவர் மூன்று முறை அவரை மறுதளித்தார். அவரோடு சென்றார்கள், அவரோடு உண்டார்கள், அவரோடு உறங்கினார்கள், அவரோடு பயணித்தார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையின் மையம் என்று சொன்னவர்கள் எல்லாம் அவருடைய இறுதிகால தீர்ப்பு, இறுதியாக அவர் உயிர் விடுகின்ற போது தனக்கும் அந்த வலி ஏற்படும், தனக்கும் அந்த சாபம் வந்து தீரும், தன்னையும் அவர்கள் சோதிப்பார்கள் என்கின்றதை அவர்கள் நன்கு உணர்ந்ததனுடைய நிமித்தமாக இயேசுவை விட்டு அவர்கள் ஓடோடி செல்லுகிற அந்த மனநிலை இருக்கிறது. அவர்கள் ஒருமித்த கருத்தோடு எல்லோரும் ஒன்றாய் அங்கு அந்த கூடுகையினிலே இருக்கின்ற போது அவர்களுக்குள்ளே அந்த கில்ட்டி கான்சியஸ் வந்து வந்து போவதை நம்மால் பார்க்க முடிகிறது. நம் ஆண்டவரை நாம் இழந்து விட்டோமே, அவர் நமக்கு எவ்வளவு அரணும் கோட்டையுமாயிருந்தார், அவரை மறுதளித்திருக்கிறோமே என்கின்ற அந்த குற்ற உணர்வோடு வாழுகிற அந்த சீடர்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இது ஒரு புறம். இன்னொரு புறம், அவங்க அவ்வளவு அந்த தைரியப்படுத்திக்கிட்டு வெளியே போனாலும் கூட அவர்களுக்காக அந்த யூதர்களுடைய சமுதாயத்தினிலே இவர்களும் அந்த இறைவாக்கினர் என்று சொல்லிக்கொண்ட அந்த இயேசுவோடு பயணித்தவர்கள் என்று இவர்களுக்கும் அதே விதமான அந்த வாழ்வு நெறிகளை, அந்த வாழ்வியல் சூழ்நிலைகளை, அந்த தண்டனைகளை கொடுங்கள் என்று அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூப்பதற்காக எல்லா யூதர்களுமே இயேசுவினுடைய அந்த சொற்றாடர்களில் கிளர்ந்தெழுந்தவர்கள், இயேசுவினுடைய வல்லமை செயல்களை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள், அவருடைய அன்பு சீடர்களுக்கும் இத்தகைய சூழ்நிலைகளை விளைக்க வேண்டும் என்ற ஒருமித்த கருத்தோடு அவர்கள் வெளியே அவர்கள் காத்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலை இருக்கிறது. இரு மனநிலைகளில் ஒன்று, இயேசு கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அவரை கை விட்டுட்டு ஓடி போயிட்டோம், நம்ம உயிரை மட்டும் காப்பாத்திக்கிட்டோம் அப்படி என்கின்ற அந்த குற்ற உணர்ச்சி நிறைந்த ஒரு மனநிலை. மற்றொன்று, வெளியே போனா இயேசுவுக்கு நடந்த மாதிரி நமக்கும் நடக்கும், இயேசுவை தீர்த்து கட்டியது போல நம்மையும் தீர்த்து கட்ட ஒரு மக்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த மனநிலை இருக்கிறதே, இதுதான் இந்த கிரு இந்த சீடர்கள் எல்லோருமே ஒரு குழம்பி போன எதிர்காலம் என்ன என்று தெரியாத, அவர்களுக்கான எதிர்காலம் இருக்கிறதா இல்லையா, அடுத்து என்ன செய்ய போகிறார்கள் என்கின்ற ஒன்றும் சரியில்லாத ஒரு குழப்பமாய் இருக்கிற மனநிலையில்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தோன்றி மிக அழகாக சொல்லுகிறார், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. Praise the Lord, praise the Lord. யாருக்கெல்லாம் அமைதி வேணுமோ பிரைஸ் the Lord சொல்லுங்க. Praise the Lord, praise the Lord. இந்த பிரைஸ் the Lord என்பது வந்து நம்முடைய கடவுளோடு நாம் இருக்கிறோம் என்கின்ற அந்த உடனிருப்பை நமக்கு தெரிவிக்கிறது. என்னை இந்நாள் வரையிலும் பேணி காக்கிற இறைவனை நான் போற்றி அகமகிழ்ந்து கொண்டாடுகிறேன் என்பதனுடைய நிமித்தமாகத்தான் இந்த பிரைஸ் the Lord சொல்ல சொல்றோம். ஏதோ உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய பாரமாக இதை நினைக்க வேண்டாம். இயேசு தன்னுடைய அன்பு சீடர்களுக்கு தோன்றி அமைதி உங்களுக்கு உரித்தாகுக என்று சொல்லுகிறார். இது ஷெலோம் என்கின்ற அந்த ஹீப்ரு வார்த்தையினிலிருந்து இந்த வார்த்தையானது வருகிறது. இந்த அமைதி என்பது நலமிக்க வாழ்வு உங்களுக்கு உரித்தாகுக என்கின்ற அந்த மறைபொருளை குறிக்கிறது. நலமிக்க வாழ்வு அவர்களுக்கு எப்படி கிடைக்கும்? நலமிக்க வாழ்வு அவர்களுக்கு எப்படி கிடைக்கும்? இயேசு தன்னுடைய உச்சக்கட்ட வேதனையை அந்த சிலுவையிலே அவர் ஏற்றபோது தனக்கு அருளப்பட்ட அந்த காயங்களும் விழாவில் ஏற்பட்ட அந்த காயங்களையும் அவர் காட்டி உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இதுதான் இறைவனுடைய மனநிலை. எப்பொழுதுமே இறைவனை நாம் பார்த்தோம் என்றால் ஒரு தனிச்சிறப்போடு முன் இருக்கிற ஒரு கோப நிலைகள் இல்லாமல் அவர் எப்பேற்பட்ட சூழலிலும் இந்த மனிதர்களை கைவிட்டதாக நமக்கு வேதம் காட்டப்படவில்லை.
ஒருவேளை நமக்கு இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் ஏற்பட்டிருந்தால், நம்மை விட்டு யாராவது ஓடி போயிருந்தாலோ, நம்மை காட்டி கொடுத்திருந்தாலோ, அவர்கள் மீது கடுமையான ஒரு கோபம் என்பது நமக்கு வருவது என்பது மிக இயல்பாகவே இருக்கக்கூடிய அந்த மனித இயல்பு. ஆனால் இறைமகன் இயேசுனுடைய அந்த இயல்பு என்பது தனக்கு எதிராக செயல்பட்டவர்களும் தன்னை விட்டு ஓடிவிட்டவர்களையும் கண்டு அவர்களெல்லாம் செய்வது யாதென்று தெரியாமல் ஒரு இடத்தினிலே மௌனமாய் குழம்பிய நிலையில் இருக்கிறார்களே, இவர்களுக்கு நான் அமைதியை கொடுக்கின்றேன். இந்த அமைதியின் உண்மையான கருபொருள் என்னவென்றால் இருக்கும் என்றால் நலமிக்க வாழ்வு. உங்களுக்கான நலமிக்க வாழ்வை என்னுடைய சிலுவையை நான் சுமந்ததனுடைய வழியாகவும் என்னுடைய காயங்களை நான் பெற்றுக்கொண்டதன் வழியாக உங்களுக்கான அந்த நலமிக்க வாழ்வை நான் உறுதிப்படுத்துகிறேன் என்று அந்த சீடர்களுக்கு அவர் தோன்றி அவர் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லுகிறார். எல்லோருக்குமே இந்த அமைதியை நாடி தேடுபவர்களாகவே இருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையினிலே. நிறைய நேரங்களிலே இந்த இந்த வாரமானது, இந்த இரண்டாவது பாஸ்கா ஞாயிறானது இறையிறக்க ஞாயிறை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இறையிறக்க ஞாயிறு இறைவன் இந்த சீடர்கள் மீது கொண்டிருந்த அந்த இரக்கத்தின் வழியாகத்தான் அவர்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று தன்னுடைய இரக்க பெருங்கடலை அவர்கள் மீது அவர் காண்பிக்கக்கூடிய வல்லவராக இருக்கிறார். அவருக்கு அந்த இரக்கம் இல்லாமல் போயிருந்தால் அந்த சீடர்களுடைய வாழ்க்கை எண்ணி பார்ப்பதற்கு இயலாதவாறு, எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் இல்லாதவாறு, அவர்கள் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இறைவனுடைய அந்த இரக்க பேருக்கு, இறைவனுடைய அந்த இரக்கத்திற்கு தான் அவர் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. அதனுடைய உண்மையான பொருள் நலமிக்க வாழ்வு உங்களுக்கு கிடைப்பதாக. நாம் இந்த பழைய ஏற்பாட்டிலாக இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாட்டிலாக இருந்தாலும் சரி, இறைவன் மிகவும் ஒரு சில நேரங்களில் நம்மை தண்டித்து திருப்ப திருத்துபவராக இருந்தாலுமே நம்மை ஒருபோதும் தனித்து விடப்பட்டவராக, துண்டித்து விட்டவராக நம்மை ஒருபோதுமே அவர் விட்டது கிடையாது. நாம் குழம்பிய நேரங்களிலும் நம்மால் இதை எதிர்கொள்ள முடியாது என்கின்ற அந்த சூழ்நிலையிலும் அவர் நமக்கு சொல்லுகிற அந்த அன்பின் வாழ்த்து உங்களுக்கு அமைதி உரித்தாகுக, நலமிக்க வாழ்க்கை உங்களுக்கு அமைவனவாக. அன்புக்குரியவர்களே, நம்முடைய இந்த வாழ்க்கையினிலே இரக்கம் என்பது ஏதோ நம்மோடு வாழுகிற இந்த சக மனிதர்களோடு நாம் இந்த இரக்கத்தை எவ்வாறு தெரிவித்துக் கொள்கிறோம் என்றால், அவர்கள் எந்த அளவு இரக்கமாகவும் அன்பாகவும் என்னோடு அந்த உறவு முறைகளில் இருக்கிறார்களோ அதனுடைய நிமித்தமாகத்தான் நான் என்னுடைய இரக்கத்தை பிறருக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறேன். இதுதான் மனிதனுடைய ஒரு மாண்பாக இருக்கிறது, அவனுடைய இயல்பாக இருக்கிறது. ஆனால் கடவுள் நம்ம அந்த இரக்கத்தை பெறுவதற்கு டிசர்வாக இல்லாத இருந்தாத சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாம் அவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு தகுதியற்ற நிலையில் இருந்தாலும் சரி, அவர் அந்த இரக்கத்தை மிக ஆழ்ந்து அறிந்து அதிக அளவு நமக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர்கள் மூலமாக தன்னுடைய இரக்க பெருக்கை ஆண்டவர் தொடர்ந்து அந்த மக்களுக்கு அவர் தெரிவித்த வண்ணமாகவே இருக்கிறார். புதிய ஏற்பாட்டை நாம் எடுத்துமே என்றால் இறைவனுடைய இரக்கத்திற்கு முகமாக இருப்பவர், இறைவனுடைய இரக்கத்திற்கு முகமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர்தான் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற இரக்கத்தின் அடையாளம். இறைமகன் இயேசு நம்முடைய வாழ்க்கையினுடைய இரக்கத்தின் முகமாக இருக்கிறார். இறைவனால் அவர் தன்னுடைய இரக்க பெருக்கினால் நம்மோடு சக மனிதனாக வாழ்வதற்கான சூழ்நிலையை பெற்றுக்கொண்டு தன்னுடைய தந்தையின் விருப்பத்தின் பிரகாரம் இந்த புவியினிலே தன்னுடைய வாழ்க்கையை அவர் வாழ்ந்தவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் அனைவருமே நமக்கான அந்த ஜீன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான அந்த மரபணுவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த நம்முடைய பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் மிக அழகாக சொல்லுகிறார், நாம் அனைவரும் அந்த அந்த ஜீனை தேடி போனோம் என்றால், மரபணுவை தேடி போனோம் என்றால் அது இரக்கமாக இருக்க வேண்டும். பிறர் மீது நாம் காட்டுகிற அந்த கரிசனை, அந்த இரக்கமானது நமக்கான அந்த வழி, அந்த அந்த மரபணுவாக இருக்க வேண்டும் என்று மிக நேர்த்தியாகவே சொல்லப்படுகிறது. இறைமகன் இயேசு தான் இரக்கமுள்ளதாய் இருப்பது போல, கடவுள் இரக்கமுள்ளதாய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அன்பின் சட்டத்தை, புதிய அணுகுமுறையை நம் மானிடர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இத்தகைய நாளும் ஒவ்வொரு பொழுதும் இறைவனுடைய அந்த இரக்கத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் தருகிற அந்த அமைதியை நம்முடைய வாழ்க்கையினிலே நாம் சுவைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட அந்த அமைதியை பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்கான சூழ்நிலை எனக்குள் இருக்கிறதா என்பதனை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். குறைந்தபட்சமாவது நமது குடும்ப நபர்களா கோடு இருந்தாலும் சரி, நாம் வசிக்கிற இந்த சமுதாயத்தில் இருந்தாலும் சரி, நாம் பெற்றுக்கொள்கிற அந்த இரக்கத்தை நான் எவ்வாறாக நான் பிறருக்கு கொடுக்கிறேன் என்கின்ற அந்த வினாவானது நம்முடைய உள்ளங்களில் எழுப்பப்படுகின்ற போது நம்முடைய இதயமானது இறைவன் பால் ஊர்ந்து செல்வதையும், இறைமகன் இயேசுவு எந்த ஒரு படிப்பினையை தம்முடைய வாழ்க்கையிலே வைத்திருந்தாரோ அதை நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக கொள்ளுகிறோம். இரக்கம், இரக்கம் அப்படின்னா என்ன ஃபாதர்? இரக்கம் அப்படின்னா என்ன? நீங்க இறுதியா யார் மேல அதிகமா இரக்கம் காமிச்சீங்க லாஸ்டா?
இரக்கம் யார் மேல காமிச்சிருக்கீங்க லாஸ்டா? குறைந்தபட்சம் ஒரு சில நேரங்களிலே நமது குடும்ப நபர்கள் மீது கூட நாம் அந்த இரக்கத்தை காட்டியது கிடையாது. நமக்கு பிடித்திருந்தால் கூட ஒரு சில நேரங்களில் அவர்கள் மீது அந்த இரக்கத்தை காட்டுவது கிடையாது. எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், என்னுடைய டேர்ம் வரட்டும், every person has his own day, என்னுடைய நாள் வருகின்ற போது, என்னுடைய நேரம் வரும்போது நான் யாரு என்று நான் காட்டுகிறேன் என்கின்ற அந்த கடினமான உள்ளத்தை பெற்றுக்கொள்பவர்களாக இருக்கிறோம். எத்தனை பேர் இரக்கத்தை காமிச்சிருக்கீங்க? இரக்கம்னா என்ன? வாயை திறந்து பதில் சொல்லுங்க. இரக்கம் என்றால் என்ன? இரக்கம்னா என்னன்னு தெரியலையா? மர்சினா என்ன? வாயை திறக்கலைன்னா நான் சீக்கிரமா முடிக்க மாட்டேன், அப்புறம் நீங்க தான் லேட்டாக போவீங்க வீட்டுக்கு. இரக்கம்னா என்ன? முன்னாடி எதுனா பண்ணியிருந்தா தானே இரக்கமா ஒரு ஃப்ளோவாக சொல்ல முடியும். அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசிட்டு நீ பாட்டுன்னு கிளம்பு, உள்ளே போகுதா இல்லையான்றதெல்லாம் நீ எங்களை கேட்கக்கூடாது. அப்படி தான் இருக்குது நீங்கள் அமர்ந்து இருக்கிறது. இந்த கூடாரத்தை பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறது. ரொம்ப நீளமாக உக்காந்துங்கிறீங்க, ஆனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசினுக்கிறேன். ஒரு இரக்கம் என்றால் என்னன்னு கேட்குறேன், யாருக்குமே இரக்கமற்றவர்களாக உட்காந்துருக்கீங்க. பத்து நிமிஷம் கத்திருக்கிறேன். என் மேலே இரக்கம் இருக்குதா உங்களுக்கு? என் மேலே இருக்க இரக்கம் இருக்குதுன்னா வாயை திறக்கணும். ம் இரக்கம் என்றால் என்ன? என் மேலே இரக்கம் இருக்குதா இல்லையா உங்களுக்கு? அதெல்லாம் கிடையாது ஃபாதர் அப்படின்றீங்களா? இரக்கம் இருக்குதா இல்லையா அப்படின்னா வாயை திறந்து சொல்லுங்க. நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா நானும் அமைதியாக தான் இருப்பேன். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பேராவது இரக்கமாகறாங்க என் மேல. மற்றவங்களாவது அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பேராவது வாயை திறக்கிறாங்க. இரக்கம் என்பது அவர்களுக்கு வலிக்குமே அப்படி என்கின்ற அந்த மனநிலையில அவர்களை பார்ப்பதும் அவர்களை அணுகுவதும், இந்த மனநிலைதான் இறைமகன் இயேசுவினுடைய மனநிலையாக இருந்தது. இயேசுவுக்கு நன்றாகவே தெரியும், அவரோடு பயணித்த அவருடைய சீடர்கள் மிக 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 பலவீனமானவர்கள், அவரை விட்டு ஓடக்கூடியவர்கள், அவரை காட்டி கொடுக்கக்கூடியவர்கள், அவருக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் என்று இறைமகன் இயேசுவுக்கு முன்பாகவே நன்றாக தெரிந்திருக்கும். ஆனாலும் கூட அவர்கள் இந்த சமுதாயத்தினிலே ஓரங்கட்டப்பட்டு அவர்களுக்கான அந்த அங்கீகாரம் இழக்கப்பட்டு பயந்து கூனி குறுகி போய் ஒரு இடத்தினிலே ஒரு குற்ற உணர்வோடு அமர்ந்து கொண்டிருக்கிற வேலையினிலே அவங்க மனசு என்ன பாதிக்குமோ, நான் இல்லாம என்னுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்களோ, நான் இல்லாம அவங்களுக்கான எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்கின்ற அந்த இரக்க குணம் இருக்கிறது அல்லவா, அந்த இரக்க குணத்தில்தான் நம்முடைய வாழ்க்கை இன்றளவும் இயங்கி கொண்டிருக்கிறது.
அந்த இரக்க குணம் இல்லாமல் போயிருந்தால், என்னையாடா காட்டி கொடுத்தீங்க, என்னையாடா விட்டுட்டு ஓடுனீங்க, நீங்க எப்படியாவது போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இறைமகன் இயேசு விட்டிருந்தால் அந்த நற்செய்தி அறிவிக்கின்ற அந்த பணியானது இறைவன் இயேசு உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்கின்ற அந்த புதிய நற்செய்தியை எடுத்துக்கொண்டு இந்த வையகம் முழுவதும் பயணம் செய்த அன்பு சீடர்களுடைய வாழ்க்கை முடிவு பெற்றிருக்கும். இன்று நம்முடைய தாயாம் திரு அவை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அது இறைவன் நம் மீது வைத்திருக்கிற அந்த இரக்கம்தான் இன்னமும் நம்முடைய வாழ்வையும் இந்த தாயாம் திரு அவையையுமே இயங்க வைத்து கொண்டிருக்கிறது. அப்படி இல்லைன்னா நம்முடைய வாழ்விற்கும் தாயாம் திரு அவைக்கும் என்றே முற்றுப்புள்ளி வந்திருக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நம்முடைய அந்த இரக்க குணம் எங்கு இருக்கிறது என்று நாம் தேடி பார்க்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு வாரமும் நான் வரேன், போன வாரம் ஈஸ்டர், நான் பிறந்ததுலேருந்து கிறிஸ்டியனு. ஒவ்வொரு திருப்பலியை நீங்கள் காணும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சிறு அளவாவது மாற்றத்தை நீங்கள் கொணரவில்லை, உங்களுடைய வாழ்க்கையினிலே அந்த மாற்றத்தை நீங்கள் ஏறெடுக்கவில்லை என்றால் நீங்கள் பங்கேற்கிற இந்த திருப்பலியானது வீணாக போகிவிடும். உங்களுடைய எல்லா நம்பிக்கையுமே ஒரு மடமையாக இருந்துவிடும். இந்த இரக்கத்தை குறித்து, இறைவனுடைய அன்பை குறித்து, இந்த திருப்பலியினுடைய நோக்கத்தை குறித்து நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கிறது? இறைமகன் ஒவ்வொரு முறையும் நம் மீது இரக்கம் வைக்கின்ற போது நம்முடைய வாழ்க்கை ஒரு புதுவிதமான பரிணாம வளர்ச்சியை நோக்கி அடைகின்றது. இந்த திருப்பலியில நாம இரக்கமாக வாழ வேண்டும். நாம கடவுளிடமிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்றால் அதை என்னுடைய குடும்ப நபர்களோடும் சக மனிதர்களோடும் நான் பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். இறைமகன் இயேசு இரக்கத்தை மிக அதிகமாக நம் மீது பொழியக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகின்றோம். அப்ப அப்பா வந்து அப்பா வந்து இரக்கமாக இருக்கிறார், வாழ்வை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளும் எவ்வாறு இருக்க வேண்டும்? இரக்கமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்முடைய ஜீன், நம்முடைய மரபணுவு இயேசுவுடைய மரபணுவாக இருக்க முடியாது, மாறாக பாவத்தின் மரபணுவாக இருக்கும். இந்த தெய்வீக திருப்பலியில இந்த இரக்கத்தை பற்றி சற்று சிந்தியுங்கள். இந்த இரக்கம் என்ன என்ற ஒரு புதிய அனுபவத்தையும் புதிய மனநிலையும் பெற்றுக்கொள்ள இந்த தெய்வீக திருப்பலி உங்களுக்கு உதவட்டும். இந்த திருப்பலி உங்களுக்கு ஒரு சதவிகித மாற்றத்தை உருவாக்கியது என்றால் நீங்கள் செலவு செய்கின்ற இந்த இறைவனோடு செலவு செய்கின்ற இந்த நிமிடமானது உங்களுடைய நல்வாழ்விற்கு ஏற்றதாக அமையும். அமைதி உங்களோடு இருப்பதாக.